சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட சின்னம் மற்றும் கொடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும். அந்த வகையில் தற்பொழுது அதிமுகவுக்கும் சரி, திமுகவுக்கும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கும் சரி, ஒவ்வொரு கட்சிகளும் தேர்தல் ஆணையத்திடம் நாடி அவர்களிடம் பார்த்தீங்கன்னா மனு கொடுத்து அப்புறமா பார்த்தீங்கன்னா சின்னம் கொடியை வந்து கேட்டு பெற்றுக்கொள்வார்கள். அந்த வகையில் நம்முடைய புதியதாக வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கு பார்த்தீங்கன்னா சின்னம் எதுவும் ஒதுக்காமல் இருந்தார்கள். இப்போ வந்து தேர்தல் ஆணையத்திடம் பார்த்தீங்கன்னா சின்னம் கேட்டு வந்து மனு அளித்திருக்கிறார்கள். அதுக்கு தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா தவெகவினருக்கு வந்து சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு, வரக்கூடிய 2026 தேர்தலில் எந்த சின்னத்தில் தளபதி விஜய் அவர்கள் போட்டியிட போகிறார் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தயவு செய்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆளில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தேர்தல் வருவதற்கு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளும் அவருடைய கட்சிகளை வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய வேண்டும். அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையத்திடம் சின்னம் இல்லாதவர்கள் சின்னத்திற்காக நாடி செல்ல வேண்டும், சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா அந்த வகையில் தவெகவினருக்கு பார்த்தீங்கன்னா தற்பொழுது 5 சின்னங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து விஜய் தரப்பில் வந்து 2 சின்னங்கள் தேர்வு செய்து இருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகிறது. ஒன்று ஆட்டோ சின்னம், இன்னொன்று விசில் சின்னம் வந்து தேர்ந்தெடுத்திருப்பதாக தவெக தரப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விஜய் அவர்கள் ஆட்டோ சின்னத்தை தேர்ந்தெடுத்தது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு நம்பிக்கையும் மக்களிடையே பார்த்தீங்கன்னா கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. விசில் சின்னம், அதாவது விசில் சின்னம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்களிடையே போய் சென்று செல்லுமான்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா விசில் சின்னமும் ஆட்டோ சின்னத்திலும் விஜய் அவர்கள் இருப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? இதனால் வந்து நம்ம என்னென்ன மாதிரியான யுத்தியை வந்து கையாள போகிறார் தேர்தல் சமயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க வேண்டும். கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் தற்பொழுது மௌனம் சாதித்து வந்திருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிகாரப்பூர்வ முடிவுகளையும் இன்னும் எடுக்காமல் இருக்கிறார். அந்த துயர சம்பவம் தான் அதுக்கு காரணமாக வந்து பார்க்கப்படுகிறது. இதுக்கப்புறம் இப்படியே இருந்தால் வேலை ஆகாது, சரிங்களா? மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு வீட்டுக்கு தான் போகணும். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் களத்தில் இறங்கி வந்து வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி தொடர்பான ஆலோசனையாகட்டும், தேர்தல் சமயமான தகவலை வந்து பகிர்ந்து கொள்வதாகட்டும், அனைத்து விதமான வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தவெக மட்டும் தற்பொழுது மௌனத்தை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மீண்டும் தவெக உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து புதிய மாற்றத்தை எதிர்பார்த்து இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து மாற்றம் வந்து இந்த தேர்தலில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்திருங்க. உண்மை தொடர்பான அனைத்து விதமான அரசியல் செய்திகளையும் நம்ம சேனல்ல இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.